Hi everyone, welcome back my channel. நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பேரழகி கிளியோபட்ரா அவங்களோட கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். எகிப்தையே மயக்கும் பேரழகி கிளியோபட்ரா அதிகாரம் கைமீறி போய்விடாமல் இருக்க தந்தையின் மரணத்திற்கு பிறகு அரியணையில் அமர்ந்தவள் கிளியோபட்ரா. அதுவும் சொந்த தம்பியையே கணவனாக்கி கொண்டு அரியணையில் ருசி பார்த்தவள். அரியணையில் அவ்வளவு எளிதில் மங்கையை அமர வைப்பதில்லை. அப்படியும் அமர்ந்தால் அவர்கள் ஆளவிடுவதும் இல்லை. இதற்கு கிளியோபட்ரா விதிவிலக்கல்ல. பின்பு ஜூலியஸ் சீசரிடம் தஞ்சமடைந்தாள் கிளியோபட்ரா. இவர் மிக சிறந்த போர் திறன் கொண்ட கொண்டவர். எல்லா கண்களுக்கும் காதல் வரும் தானே? இதில் ஜூலியஸ் மட்டும் விதிவிலக்கா? ஜூலியஸின் கண்கள் கிளியோபட்ராவை தேடின. அந்த ஆக்ரோஷ கண்கள் காதல் செய்ய தயாரானது. கிளியோபட்ராவும் ஜூலியஸை விரும்பினாள். எகிப்தையும் தாண்டி ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தனர். இவர்கள் காதலில் கரைந்து கொண்டிருக்க ரோமோ ஜூலியஸுக்கு சாவுக்குழி தயார் செய்து கொண்டிருந்தான். ஜூலியஸின் நண்பன் புரூட்சியன் வஞ்சக முகத்தை ஜூலியஸ் மட்டுமல்ல, உலகமே அப்போது தான் பார்த்தது. ஜூலியஸ் கொல்லப்பட்டான். ஜூலியஸின் மரணம் கிளியோபட்ராவை உலுக்கியது. கிளியோபட்ரா ஜூலியஸின் நம்பிக்கைக்குரிய வலது கரமான மார்க் ஆண்டனி. அவர் இழப்புகளுக்குப் பிறகும் காதல் தொலைந்து போய்விடுவதில்லை. மார்க் ஆண்டனியின் அன்பும் கிளியோபட்ராவின் நேசமும் இருவரையும் ஒருவருக்கொருவராக மாற்றிக் காட்டியது. இருவருக்குமான காதல் பலரையும் எரிச்சல் செய்தது. இதில் முக்கியமானவன் ஆகஸ்டஸ். தந்தை ஜூலியஸ் சீசரின் அதே ஆக்ரோஷம். எந்த மண்ணில் தந்தை கொல்லப்பட்டாரோ அதே மண்ணில் இருந்து கிளம்பி அவன் மார்க் ஆண்டனிக்கு எதிராக வாள் சுற்ற தயாரானான். வரலாற்றில் மிக முக்கியமான போர். வெற்றியும் தோல்வியும் களத்தில் இருவருக்கும் ஒன்றுதான். ஆனால் அன்றைக்கு மார்க் அப்படி நினைக்கவில்லை. அகஸ்டஸிடம் தோற்று மண்டியிட்ட அவன் தன்னைத் தானே குத்திக் கொன்று மரணித்தான். மார்க் ஆண்டனியின் முடிவால் ஒடிந்து போன கிளியோபட்ரா அடுத்த அடிக்கு தயாரானாள். மார்க்கின் இடத்திற்கு தானும் செல் செல்வதை முடிவெடுத்து நஞ்சு கொண்ட பாம்பை கடிக்க வைத்து தன்னைத்தானே மரணித்தாள்.
நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.